வேண்டுதல் வாழ்த்து திருச்சிற்றம்பலம் மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு உணவு வகை காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் வழக்கம் வழக்கம் ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம் பொற்றியோம் நமஸ்ரீபாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் பொற்றியோம் நமஸ்ரீவாய் மனமொழி மெய்யலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் நம சிவாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் திருமணத்தன்பர் சந்தோஷ் வணிகவியல் ரங்கநாயகி அஸ்வினின் தோழன் இலக்கேவியல் துர்காதேவி ஏ அபிநயா ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் உடல்நலம் மனநலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பற்றி நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோ நம சிவாயம் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோ நம சிவாயம் பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவந்தார் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்றும் நற்றொன்றியரணம் வாழி சீரூர் கைலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏறோர் நலமாம்பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே हरिचित्रम्बरम्